அம்மா.
கொஞ்ச நேரத்தில் வரேன்னு சொன்ன, எவ்வளோ நேரம் கழிச்சு வர?
சரி விடுமா, விளையாடிட்டு வந்திருக்க, டயர்டாச்சு. ஏதாவது செஞ்சு கொடுமா.
என்ன வேணும் நீயே சொல்லு.
Ice cream,
gold வந்துடும்,
cake,
sugar,
chips,
junk food,
chicken pakoda.
எண்ணெயில் இருக்குதான் அன்ஹெல்த்தி.
என்ன வேணும் நீயே சொல்லு.
சரி விடு. நைட் என்ன செய்ய போற?
பூரி.
பூரி மட்டும் தண்ணியில் சுட போறீங்க, அதுவும் எண்ணெயில தானே சுட போறீங்க.
ஆமாம்ல, நான் போய் சப்பாத்தி செஞ்சுறேன்.
ஐயோ, நானே வாய் கொடுத்து மாட்டிக்கிட்டேனே. மா ப்ளீஸ்மா, பூரியை செய்யுங்கம்மா.
ம், ஒரு டேஸ்டாக இருக்கு. போர் அடிக்குதுமா. டிவியும் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேன், ஃபோனும் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேன், பின்ன என்ன பண்ணுறது?
டியூஷனுக்கு டைம் ஆச்சுல, கிளம்பு.
டியூஷனா? ஸ்கூலே லீவ் விட்டாங்க, நீ டியூஷன் வேறு லீவ் விட மாட்டாங்களே. ஆ அம்மா, எனக்கு மழை நனைஞ்சனால ஃபீவர் வர மாதிரி இருக்குமா.
அப்போ டாக்டர் கிட்ட ஊசி போட்டுட்டு உன்னை டியூஷனில் ட்ராப் பண்ணுறேன்.
எல்லா பக்கமும் அணை கட்டுறாங்களே. வேணாம்மா, எப்படியும் டியூஷனு லீவ் தான் சொல்லுவாங்க.
மிஸ் கிட்ட கேட்டாச்சு, டியூஷன் இருக்கு கிளம்பு.
அம்மா, மழையில் நனையாம எப்படிம்மா போகிறது? வெளியே நல்ல மழைமா.
அதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கே.
என்னவா இருக்கும்? இதுதானா?
ம், இப்போ போ, நனையவே மாட்டேன்.
இதுக்கு நான் வீட்டில் இருந்தாலே நனைய மாட்டேமா.
ஹே, டியூஷனுக்கு கிளம்பு.
கேம் விளையாடுறியா?
ஆமாம்மா,
சரி, கடைக்கு மட்டும் போயிட்டு வந்துடுறியா?
இப்போ வெளியே போனால் ரேஷஸ் வராதா?
அதுக்கு ஒரு ஐடியா இருக்கு. ம், இப்போ போ, ஒன்றும் ஆகாது.
அப்போ
என்ன ஈரமா இருக்கு? மழைக்கீழே தான் நினைச்சிட்டியா?
மழையெல்லாம் இல்லை, நீங்கள் போட்ட இந்த கெட்டப்பால தான். இந்தா புடிங்க.
ம் ம் என்ன தண்ணி இவ்வளோ சின்ன வருது? மா, ஹீட்டர் போட்டியா இல்லையா?
போட்டாச்சடி.
ஹீட்டர் தண்ணி எவ்வளோ சில்லுன்னு வருது? அப்பா, குளிச்சாச்சு.
ஹா, என்ன இவ்வளோ சூடாக இருக்கு? வெயில் காலத்தில் குளிக்க முடியாது போலே. ஆ, அவ்வளோதான், குளிச்சாச்சு, போகலாம்.